அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில். பொதுவாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அம்மன் கோவில்லையுமே இந்த ஆடி மாதத்தில் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். நிறைய பக்தர்கள் வருவாங்க. ஆனாலும் இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது சமயபுரத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்டு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல நிறைய பக்தர்கள் வர்றதை பார்க்க முடியுது. இந்த கோவிலுக்கு வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய் போன்ற தினங்கள்லையும் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் இது போன்ற நாட்களில் அம்மனை தரிசனம் செய்யறதுக்காக, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறதுக்காக, செல்வ செழிப்போடு குடும்பம் விளங்கணும் என்பதற்காக நிறைய பக்தர்கள் வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். இங்கு நிறைய பக்தர்கள் வெறும் காலோடு நடந்து விரதம் விரதம் இருந்து வரக்கூடியதையும் பார்க்க முடியுது. சரி, இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் சமயபுரம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் நான் இந்த வீடியோவுக்கு பின்னாடி நான் சொல்லியிருக்கேன். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக நிறைவேறாத விஷயங்கள் கூட இந்த சமயபுரம் அம்மன் கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டு செய்யும்போது கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு நம்பலாம். அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் அம்மன் தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த மாரியம்மன் நம்ம எல்லோருக்குமே நல்வழி காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா கூட மறக்காமல் அந்த வேண்டுதலை நீங்கள் மனதில் வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அது நன்மையாகவே முடியும். சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க. அதே போல் உங்களுக்கு சுபகாரியம் நடக்கலை, திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை, நான் கடன் மேலே கடன் வாங்கிட்டு இருக்கேன், மனசு ரொம்ப எனக்கு கஷ்டமாகவே இருக்குது, நான் ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு எதிர்மறை வினையாக தான் உங்களுக்கு நடந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து இதை சரி செய்ய முடியுங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக இது போன்ற எதிர்மறையான எந்த விஷயம் இருந்தாலும் அவையெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. பில்லி, சூனியம், ஏவல் அல்லது வசியம் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சரியான முறையில் அவங்க பலனுள்ள வகையில் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த வகையில் நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியும். சரி, நாம் இப்போது சமயபுரம் மாரியம்மன் கோவில் பற்றி பார்த்துட்ருக்குங்க. அந்த வகையில் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தற்போது பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் நிறைய பேர் இங்கே வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்துட்டு போகிறத பார்க்க முடியுது. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் என்றாலும் கூட ஆடி மாதத்தில் எந்தெந்த நாளில் வழிபாடு செய்யணும், எந்தெந்த நாளில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதும் இருக்குது. ஆடி மாதத்தில் அம்மனுடைய சக்தி அதிகரித்து காணப்படுவதால் இந்த மாதத்தில் அம்மனுடைய வழிபாட்டுன்னு முறையாக மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நினைத்த காரியம் நடக்கும், வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அம்மனுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதம் என்பதாலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பூரம், ஆடி பெருக்கு அப்படின்னு முக்கியமான நாட்களில் அம்மனை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இந்த நிலையில் ஓ வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நிறைய பக்தர்கள் வந்ததையும் நம்மளால் பார்க்க முடிந்தது. சரி, நாம் இப்போ சமயபுரம் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறோம். ஆனால் என்னால் அந்த கோயிலுக்கு இப்போதைக்கு என்னால் போக முடியல. ஆனால் அந்த அம்மன் கிட்ட நான் இந்த வேண்டுதலை வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு போகிற மாதிரி நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு ஒரு மஞ்சள் துணியை ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணி இல்லை நீங்கள் வெள்ளை துணியை எடுத்து அதை கூட மஞ்சளில் நினைத்து ஒரு மஞ்சள் நிற துணியை வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு காயின், அதாவது ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அந்த இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம், இதை வந்து போட்டு கட்டி வச்சுருங்க. இதை வந்து அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு, அம்மன் தாயே, நான் இந்த காணிக்கையை வந்து உன்னுடைய உண்டியலில் நான் செலுத்துகிறேன், எனக்கு அப்படி எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக் கொண்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் அந்த முடிச்ச அந்த மஞ்சள் முடிச்ச போட்டு கட்டிய மஞ்சள் முடிச்ச உங்கள் வீட்டில் வச்சுருங்க. பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக சமயபுரத்திற்கு வர வைக்கக்கூடிய வழியை அந்த அம்மன் காட்டுவாங்க. நீங்கள் அப்படி வேண்டிக்கிட்டு வைக்கக்கூடிய முடிச்சு கண்டிப்பாக அந்த அம்மனுடைய உண்டியலில் போய் சேரும். அந்த வகையில் இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு அந்த அம்மனுடைய அழைப்பு வரும்போது கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும்போது அந்த முடிச்சு நீங்கள் உங்களுடைய கையால் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துட்டு போய் அந்த அம்மன் கிட்ட வேண்டிட்டு அந்த முடிச்ச உண்டியலில் செலுத்திடுங்க. அப்போது நீங்கள் ஒரு ரூபாய் செலுத்தினா கூட அது கோடி ரூபாய் செலுத்தியதற்கு சமமாக நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா அது முக்கியமாக நீங்கள் முழுமையாக விரதம் இருந்து மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு எடுத்துகிட்டு போய் உண்மையான பக்தியோடு நீங்கள் எடுத்துகிட்டு போகிற ஒரு முடிச்சாக இருக்கும், காணிக்கையாக இருக்கும். இதனால் நீங்கள் ஒரு தடவை இது போன்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். இது போல் இந்த சமயபுரத்திற்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தனி சிறப்பு ஒன்று இருக்குதுங்க. என்ன அப்படின்னா இப்போ நம்ம நம்மளுடைய கை காலில் ஏதாவது கண் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதற்கான உரு அந்த கோவில்லையே விற்பாங்க. அந்த உருவை நம்ம வாங்கிட்டு போய் அந்த அம்மன் கிட்ட கொடுத்துட்டு வழிபட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அவையெல்லாம் சரியாகும் அப்படின்னும் இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்னதும் கூட. இதோடு கோவிலில் ஒரு சீட்டு எழுதி வைப்பாங்க. இது நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேள்வியும் பட்டிருப்பீங்க.
அந்த சீட்டை எழுதி வைக்கும்போது அந்த சீட்டில் வந்து நம்மளுடைய வேண்டுதல் இருக்கணும். நான் வந்து இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதை நீ தான் தாயே எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சீட்டு எழுதி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே அது போனீங்கன்னாவே தெரியும். நீங்கள் எழுதி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவை நிறைவேறும் அப்படிங்கிறது. இந்த ஏராளமான பக்தர்கள் ஏன் இங்கே வந்து குவியறாங்க அப்படின்னா, இது போன்று அவர்களுக்கு நிறைவேறியதும் அதுபோல் நான் மீண்டும் என்னுடைய சந்ததிகள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்களாலும் தான் இவ்வளோ பேர் வராங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் இது போல் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நன்மையாக நடக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இப்படி நினைத்து அந்த சமயபுரத்து மாரியம்மனை வேண்டிக் கொள்ளுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். குறிப்பிட்டு இந்த கோவிலில் நெய் தீபங்கள் ஏற்றியும் கோவிலுடைய நுழைவாயிலில் தேங்காய் உடைச்சும் ஏராளமான பெண்கள் வணங்கி வரக்கூடியதை இந்த ஆடி மாதத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. சில பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொருட்டு குழந்தையை கரும்பு தொட்டில் சுமந்து வந்தும் அக்னி சட்டி ஏந்தியும் முடிக்காணிக்கை செலுத்தி வந்தும் அம்மனை பயபக்தியோடு வணங்குறத பார்க்க முடியுது. அதாவது இந்த கரும்பு தூளி அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை வரம் இல்லாத தம்பதியினர் குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு அங்கு அந்த கரும்பு தூளி எடுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில் இந்த புகழ்பெற்ற சக்தி வாய்ந்த அம்மனுடைய கோவிலில் இது போன்ற பக்தர்கள் தினமும் வழிபாடு செய்வதும் இது போன்று இங்கு நிறைய அதிசயங்களும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அன்போடு இந்த அம்மனை மகமாயி அப்படின்னும் சமயபுரத்தாள் என்றும் அழைக்கிறாங்க. எந்த பிரச்சனை குறை என்றாலும் கூட சமயபுரத்தாள் கிட்ட வந்து முறையிட்டா கண்டிப்பாக சமயத்தில் வந்து தாயாக நின்று நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைப்பாள் இந்த அம்மன் அப்படின்னே சொல்லலாம். ஆண்டினுடைய அனைத்து நாட்களிலுமே பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதிக்கிட்டு தான் இருக்கும். அதில் குறிப்பிட்டு இந்த ஆடி மாதத்தில் நிறைய பக்தர்கள் இரவு பகல் பாராமல் வந்து வழிபாடு செய்கிறத பார்க்க முடியுது. அது போன்று அங்கு ஆனால் பக்தர்களுக்காக அம்மன் பங்குனி கடைசி ஞாயிறு அன்னைக்கு துவங்கி சித்திரை கடைசி ஞாயிறு வரைக்கும் பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய அதிசயம் இந்த கோவிலில் மட்டும்தாங்க நடக்கும். அதாவது ப கடவுளுக்காக பக்தர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறத நாம் நிறைய கோவிலில் பார்த்துருப்போம். ஆனாலும் பக்தர்களுக்காக அந்த அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்ளக்கூடியது, திருவிழா எடுக்கக்கூடியது இந்த சமயபுரம் கோவிலில் தான். அப்படி இந்த ஆடி மாதத்தில் நாம் வழிபடக்கூடிய முக்கியமான கடவுள்களில் இந்த அம்மனும் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த அம்மனுக்கு நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குங்க. அப் அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் நம்ம சொல்லி வழிபட்டாலும் கூட அது ரொம்ப நல்லது தான். ஓம் அம்மையை போற்றி, ஓம் அம்பிகையை போற்றி, ஓம் அனுகிரக மாரியை போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளை போற்றி, ஓம் அங்கு அங்கு பாசம் ஏந்தியவளை போற்றி அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அந்த வகையில் நீங்களும் இந்த அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றிகளை தெரிந்து கொண்டு உங்கள் வீட்டிலேயே கூட நீங்கள் பூஜை அறைக்கு முன்னாடி அமர்ந்து இப்படி அம்மனுக்கு சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா கூட அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க.
அந்த வகையில் இப்படி சமயபுரம் மாரியம்மனுக்கு வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது முடிந்த வரைக்கும் உங்களால் இந்த ஆடி மாதத்தில் போய் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா போயிட்டு வாங்க. அப்படி போக முடியல அப்படின்னா கூட இந்த மாதத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த சமயபுரத்து மாரியை நினைத்து வழிபாடு செய்து வழிபட்டு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே நன்மையாக நடக்கும். ஓம் அம்மன் தாயை போற்றி என்று சொல்லிக்கொண்டு நாம் இந்த வீடியோ முடிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த சமயபுரத்தால் பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மற கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.